நாம எல்லாரும் இங்க இருந்து தப்பிச்சு போகணும்னா அதோ அங்க இருக்கிற 7 வினோத சிலைகள்ல ஏதோ ஒரு சிலையில தான் எங்க சீன மன்னர் சிங் ஹாங் ஹூவோட ஆவி இருக்குது. அந்த சிலை எந்த சிலைங்கிறது தான் நாம இப்போ கண்டுபிடிக்கணும். எடே, என்னடா சொல்ற? அங்க வெளிய பாருடா. அந்த மந்திரவாதியோட மலையில மட்டும் நாம நனைஞ்சு போனோம்னா பிறகு நாமெல்லாம் மிருகங்களா மாறிடுவோம்டா. ஏய் ஆயா, இப்போ நீ என்ன ஐஸ்வர்யா ராய் மாதிரியா இருக்கா? ஐஸ் விக்கிற ஆயா மாதிரி தானே இருக்கா? விலங்காலா மாறினா ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஒருவேளை நாம மிருகங்களா மாறணும்னா அரண்மனைக்கு பின்புறத்துல இருக்கிற மந்திர தண்ணிய பயன்படுத்தி நாம மறுபடியும் மனுஷங்களா மாறிக்கலாம். ஆனா இதுவே அந்த மந்திரவாதியோட ஆவி கிட்ட மாட்டிக்கிட்டோம்னா அவன் நம்ம எல்லாரையும் ஒட்டுமொத்தமா அழிச்சிருவான். அதனால உடனடியா எல்லாரும் வெளியே போய் அந்த சிலை என்ன சிலைன்னு தேடி கண்டுபிடிப்போம் வாங்க. யா சுக்கி, நீதான்ப்பா எங்க எல்லாரையும் காப்பாத்தணும். சுக்கி, யா சுக்கி.
எம்மாடி, என் புள்ள அந்த ரூம்ல தனியா தூங்கிட்டு இருக்காளே. ஏம்மா, கருகுட வாசம் அடிக்குதுமா, அடுப்பு ஆப்படுங்க. எம்மாடி, என் புள்ள சுக்கி. ஏம்மா, நல்ல வேலைம்மா, எப்படியோ தூக்கத்துல நடந்து வந்துட்டாளாட்டுக்கு.
யா சுக்கி, என்னப்பா ஆத்திச்சூடிய தலைகீழ படிச்ச மாதிரி படிச்சிட்டு இருக்கா? ஏய், அது ஆத்திச்சூடி இல்ல, சைனீஸ்ல ஏதோ மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கா.
எம்மாடி, சைனீஸ்ல மந்திரம் சொல்றாளா? அப்படின்னா
அந்த மந்திரவாதியோட ஆவி இவ உடம்புக்குள்ள பூந்துட்டு.
அம்மா சுக்கி கண்ணு, என்னம்மா கையில நெருப்பு பந்து வச்சு விளையாண்டுட்டு இருக்கா? தூர போட்டுரு. ஏய், அவ நெருப்பு பந்து வச்சு எல்லாரையும் அழிக்க போறா. சீக்கிரம் சீக்கிரம் எல்லாரும் சிலையை நோக்கி ஓடுங்க. அடே நல்லதொரு குடும்பம், என்னடா படம் பார்க்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கிய? சீக்கிரம் ஓடி வந்துருங்க, இல்லைன்னா உங்க எல்லாரையும் அழிச்சிருவா. சீக்கிரம் எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு சிலையை நோக்கி ஓடுங்க.
நீ கோட்டையபுர அரண்மனைக்கு போனீங்கன்னா உன் குடும்பத்துல ஒருத்தரை இழக்க வேண்டியது இருக்கும்.
அப்போ என் புள்ள சுக்கிதான்.
அங்க நிக்காதீங்க, சீக்கிரம் வாங்க.
தப்பிச்சு ஓட பாக்குறீங்களா? நீங்க எங்க ஓடினாலும் தப்பிக்க முடியாது. இன்னும் பயங்கரமாக மழை பெய்யட்டும்.
சுக்கி, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. எசுகி, மூச்சி.
அட பாவிகளா, கோட்டேரி நரி பேர்ல எழுதுங்க.
சீக்கிரம் ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்க.
சரியா போச்சு போங்க.
எத்தே, நீங்க குரங்கா மாறிட்டியத்தே.
ஆமா, இவ மட்டும் பெரிய உலக அழகியா மாறி இருக்கா. ஏய், நீயும் காட்டு குரங்கா தாண்டி மாறி இருக்கா.
எத்தே, ஆனா குரங்கு கெட்டப்புல தான் நீங்க சூப்பரா இருக்கிய போங்க.
டேய் முனியாண்டி, உன் பொண்டாட்டிய கம்முனு இருக்க சொல்லுடா, இல்லைன்னா அவளை கடிச்சு வச்சிருவேன். பிறகு அவளுக்கு குரங்கு ஊசி தான் போடணும்.
கதவு திறங்க, கதவு திறங்க. மொட்டை அங்கிள், கதவு திறங்க.
ஏய், அங்க என்ன ஜூம் பண்ணிட்டு இருக்கிய? கீழே ஜூம் பண்ணுங்க. அப்படிதான் நல்லா ஜூம் பண்ணி வாங்க. எல்லாரும் நல்ல பெரிய பெரிய விலங்குகளா மாறி இருக்காவ. ஆனா நான் மட்டும் பொறிக்கா சட்டியில போட்ட கடுகு மாதிரி ஆயிட்டனே. கடுகு சைஸ்ல இருக்கிற நான் அந்த சிலைய நோக்கி போறதுக்குள்ள 1.5 வருஷம் ஆயிர மாட்டுக்கே.
சிலைய நெருங்கிட்டேன். ஆத்தாடி, என் பூனை சின்சானா மாறிட்டேன். Meow, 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 meow. Meow, meow. அடே, இப்ப எல்லாரும் மிருகங்களா மாறி இருக்கோம். இப்ப எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு சிலையா நோக்கி போய் அந்த சிலையில சீன மன்னர் ஆவி இருக்கான்னு பாருங்க. சீக்கிரம் ஓடுங்க, அந்த மந்திரவாதி வந்து நம்மள பிடிச்சிட போறான்.
என்கிட்ட இருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. ஏதோ வரண்டா.
மியாவ், மியாவ். அட, இந்த சிலை பக்கத்துல தான் இருக்காப்பா. ஏன் மண்டோடக்கா, பாத்துப்பா, என்ன கடிச்சிடாதப்பா. என்னப்பா நடக்குதுங்க? ஏன் சுக்கி, நீ எப்படிப்பா இங்க வந்த? யா சுக்கி, என்னப்பா பாட்டில கொண்டு வந்திருக்கா? என்ன தண்ணிய பிடிக்க போறியா? மழை தண்ணி வேண்டாம்ப்பா, சேராது, வேண்டாம். யா சுக்கி, என்ன ஏன்பா அடைச்சு வச்சிருக்கா? திறந்துடு, திறந்துடு.
இப்படியே உங்க எல்லாரையும் பாட்டில் அடைச்சு அரண்மனையில இருக்கிற யாக குண்டத்துல உங்க எல்லாரையும் போட போறேன்.
யா சுக்கி, என்னப்பா சாம்பார்ல மஞ்சள் தூள் போடுற மாதிரி சொல்றா? ஏன்டா, எங்களை விட்டுரு.
ஏய் சடமாட்டின சான்சினா, நீ பேசுறது சொக்கி கிட்ட இல்ல, நான் தான் மந்திரவாதிக்கெல்லாம் மந்திரவாதி பேரட்.
கேரட்டா? கேரட்டெல்லாம் வேண்டாம்ப்பா, என்ன விட்டுருப்பா.
அரண்மனைக்கு வலது புறத்துல இருக்கிற அந்த சிலை பக்கத்துல தான் அந்த மந்திரவாதி உட்கார்ந்துட்டு இருக்குது. யாரும் அங்க போகாதீங்க. அந்த இடத்தை தவிர்த்துட்டு வேற எல்லா இடத்துலயும் தேடுங்க.
சிங் ஹேங் ஹூவோட வாரிசும் இங்கதான் இருக்கீங்களா? இதோ வர்றேன். எத்தே, குரங்கு மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க வேலையை நிப்பாட்டிட்டு மட மடன்னு போய் அந்த சிலைய தேடுங்கத்தே.
ஏய் ஏய், வாழைப்பழத்தை வாய்க்குள்ள அமுக்கின மாதிரி போஸ் கொடுக்கறத நிப்பாட்டிட்டு நீயும் போய் தேடு போ. ஆயா திறந்த சிலை இல்ல, அந்த பூனை திறந்த சிலையும் இல்ல. அப்படின்னா இன்னும் 1, 2, 3, 4, 5, மொத்தம் 7 இடத்துல 2 இடம் இல்லைன்னா மீதி இருக்கிற 5 இடத்துல தான் ஏதோ ஒரு இடத்துல சீன மன்னர் ஆவி இருக்குது. சீக்கிரம் எல்லாரும் தேடுங்க.
<laughs> தேடுங்க, எல்லாம் நல்லா தேடுங்க. நீங்க எல்லாரும் என்ன நினைச்சாலும் சீன மன்னர் ஆவிய வெளியே கொண்டு வர முடியாது.